ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவங்களுக்கு நம்மளுக்கு கணவராக அமையலாம் அல்லது நம்மளோட குழந்தைகளா அமையலாம். இந்த மாதிரி இருக்கவங்க நம்ம பார்த்து தான் ஆகணும். கட்டாயப்படுத்தப்படக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். பட் அதுல இருந்து வெளியில வர முடியாது. எனக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், எனக்கு உடம்பு சரியில்லை, நான் போயிருக்கேன் அப்படின்னு அடுத்த செகண்ட் யார் வந்து உதவி பண்ணுவாங்கன்னா, நம்ம சொன்ன இந்த ராசிக்காரங்க தான் உதவி பண்ணுவாங்க. ஏங்க எங்க லைஃப்ல எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருக்கோம் தெரியுங்களா அப்படின்னு. ஆஹ் இது இருக்கிறதுலே வந்து அழகா ஜொலிக்கிறது யாரு அப்படின்னா கன்னிராசிக்காரங்க. சில பேருக்கு ஒய்ஃப் நல்லா அமைஞ்சிருவாங்க, அம்மா கூட பயணிக்க முடியாது. அம்மா நல்லா அமைஞ்சிருவாங்க, ஒய்ஃப் கூட பயணிக்க முடியாது. சில பேர் இந்த திருமணத்துக்கு பின் தன்னுடைய நிலைகள் குடும்பத்தை விட்டு வெளியில போகக்கூடிய சூழ்நிலைக்கு ஆட்படுறது.
அடுத்ததாக கடகராசி.
இப்போ கடகராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனே நான்காம் இடம். ஸோ நான்காம் இடம் அப்படின்னாலே இந்த தாய் ஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயம். ரொம்ப வந்து இரக்க குணம் வாய்ந்தவங்க யாரு அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்க. எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்தாங்க சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பார்க்குறோம். அந்த அளவுக்கு ஒரு மனதில் வந்து ஒரு அன்பு நிலைக்காகவே தன்னோட அர்ப்பணிச்சவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. ஸோ இந்த கடகராசிக்காரங்களுக்கு யார் வந்து துரோகத்தை கொடுக்க போறாங்க, யார் வந்து அன்பு கொடுக்க போறாங்க, யார் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நபர்கள்னு யாருன்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடியதும் சரி, அதே மாதிரி நமக்கு பாக்யாதிபதி. இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு விஷயம் எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப பூர்வ புண்ணியத்தையும் சரி பாக்யாதிபதியாகவும் சரி. அப்படி எடுத்துக்கும்போது விருஷகம் மீனம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் இவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு உதவிகரம் நீட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்காங்கன்னா இதுக்காக தான் பிறந்திருக்காங்க. இப்போ இந்த பாக்கியஸ்தானம் சொல்றோம் இல்லையா விருஷகம்.
ம் ம்
ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து அன்பான ஆளுங்க, அன்பான ஆளுன்றீங்க, இரக்கமான ஆளுன்றீங்க, அப்புறம் எப்படி கோவம் வேகம்லாம் வரும் எதிர்பார்ப்போம் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதர வழியில ஒரு இணக்கமான பாசத்தை காட்ட முடியாம, அதாவது ஒரு அம்மா இருக்காங்க வீட்டுல, அந்த அம்மா வந்து பையனை வீட்டுல ஒரு பொண்ணு பையன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன எங்க அம்மா கவனிக்கவே மாட்றாங்க, யாரு கடகராசி பொண்ணு சொல்லுவா, என்னோட தம்பியை ரொம்ப விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, எனக்கு அதுவே பொறாமையா இருக்கு.
ம்
ஸோ இந்த அளவுக்கு ஒரு சந்திரன் அங்க நீச்சம் அடையும் போது இவங்களுடைய மனம் வந்து சலனமாவே இருக்கும், ஒரு நிம்மதியற்ற நிலையில் இருக்கக்கூடிய தன்மைகள் பொதுவாகவே உண்டு.
கடகராசிக்கு.
கடகர கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அந்த வேகம் இருக்கும். தன்னுடைய நிலை எங்க தோத்து போகும் அப்படின்னா தன்னோட கோபத்தினாலையும் தன்னுடைய வேகத்தினாலையும் எதையுமே எடுத்தோடனே முடிச்சிடணும், வேகமா இருப்பாங்க. ஆனா அதுல வந்து நிறைய அனுபவங்கள் அப்போதைக்கு கிடைக்காது. அவங்களோட செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் யோசிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிலை. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த வீடு பிரச்சனையினாலேயே போய் லாக் ஆகி கஷ்டப்படுறவங்க தான் அந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த பூர்வ புண்ணியம். எங்க அம்மா வீடை நான் அனுபவிச்சுட்டா எனக்கு போதுங்க, அது எனக்கு திருப்தி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சப்போஸ் அந்த சந்திரன் நல்லபடியா இருந்துச்சு அப்படின்னா கொடுத்துருவாங்க, சொத்துக்களை அனுபவிக்க பிரச்சனைகள் இருக்கு, இல்லைன்னா அது பிரச்சனையா மாறும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா மீனராசி. ஸோ இவங்க வந்து எப்பயுமே மத்தவங்க ஒரு மாதிரி லோன்லியா இருப்பாங்க, லோன்லியா இருப்பாங்க, தனிமையில இருக்க மாதிரி இருக்கும்.
ம் தனிமையாவே ஒரு ஃபீலிங்.
இந்த குடும்ப வாழ்க்கை சம்மந்தப்படும் போது பொதுவா அந்த ஏழாம் இடத்துக்கு அப்படி கிளம்பி வந்துச்சு அப்படின்னாலே வந்துட்டு இந்த நிறைய பேருக்கு ஆஃப்டர் மேரேஜ் தான் பெரிய இஷ்யூவே.
ஸோ அந்த உங்களுக்கு குழந்தைகள் பத்தின கவலைகள், எந்நேரம் குழந்தை பத்தின சிந்தனைகள், பொருளாதாரத்துல கௌரவம் சம்மந்தப்பட்ட நிலைகள், இது எல்லாத்தையும் வந்துட்டு இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ அதனாலேயே வந்துட்டு கௌரவத்துக்காக தன்னுடைய உறவுகளை இழக்கிறதுக்கும் தயாரா இருக்கவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. ஸோ இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். நன்மையும் அதுவே, கெட்டதும் அதுவே. சப்போஸ் அவங்க குரு வந்து பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையினால அவமானப்படுறது, குழந்தைகளால சந்தோஷப்படக்கூடிய பேரண்ட் இருப்பாங்க இல்லையா, அது குரு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்பதாம் அதிபதியா இருக்கும்போது அந்த குழந்தைகிட்ட நான் பெருமை அடைஞ்சேங்க, என்னோட குழந்தை என்னை உலகத்துக்கே யாருன்னு காட்டினாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு பெருமை, எனக்குன்னு ஒரு கௌரவம். நான் ஏரியாக்குள்ள போனேன்னா என் பேரை சொன்னாலே அது பேரை சம்பாரிச்சிருக்கேன், அதுக்கு மேல என்னங்க வேணும் எனக்கு? சொ சொத்து இருக்கு, சுகம் இருக்குது, அப்பாற்பட்டது. மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு, ஒரு பேர் புகழ் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இவங்க. சப்போஸ் அந்த குரு எங்கேயாவது கெட்டு போயிருந்தாருன்னா அதுவே அவங்களுக்கு பிரச்சனையா மாறும். இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா கடகராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு, கும்பம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்காரவங்கள்ட்டையும் இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லுவோம்.
மிதுனம்.
ஸோ ஏன் கேர்ஃபுல் அப்படின்றோம்னா இவங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டா வர்றாங்க. ஆறாம் இடம் அப்படின்னாலே ரண ருண ரோக கடன் நோய் இப்படிலாம் சொல்லி சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்காங்க இல்லையா.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஸோ அந்த ராசிக்காரங்களா வர்றதுனால அதுல கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும். சப்போஸ் அந்த இடத்துல வந்து உங்களுடைய உறவுக்காரங்களா இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க வெறுக்கக்கூடாது. ஸோ இவங்க நமக்கு நம்மளுடைய கர்ம வினைக்காக தான் இவங்க பிறந்திருக்காங்கன்றதை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க.
அது கணவன் மனைவியா இருந்தாலும் கர்மா தான் அவங்கள ஒண்ணு சேர்த்திருக்கு.
நிச்சயமா மேம், எல்லாத்துக்கும் கர்ம வினை தான். நம்ம இங்க எல்லாமே பிரபஞ்சத்துல இருக்கும்போது நல்லா பாருங்களேன், எது நமக்கு ஆகாததோ அதுதான் நம்மளோட குழந்தையா இருக்கும், எது நமக்கு ஆகாததோ அதுதான் நம்மளுடைய கணவரா இருக்கும். அந்த ராசி நட்சத்திரங்கள் அடிப்படையிலயோ அல்லது தசா புத்திகள் இது எல்லாமே நடக்கும்போது அது கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி இருக்கும். நம்ம புரிஞ்சுட்டு நடந்துட்டோம்னாக்கா ஓகே டன், இது நமக்கு ஏற்கனவே தெரியும் தானே, இந்த இடத்துல போகும்போது இப்படி இவ்வளவோ நமக்கு தெரியுதுன்றது மாதிரி இந்த ராசிக்காரங்களும் நம்ம பயணிக்கும் போது இந்த பிரச்சனைகள் என் குழந்தைனால குழந்தைக்காக ப கடன் வாங்கினேன், குழந்தைக்காக ப வட்டி கட்டினேன், இந்த மாதிரி விஷயங்கள் அந்த குழந்தை கொடுக்கணுன்றது இவங்களுக்கு ஒரு விதி, அதை ஏற்றுக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதை புரிஞ்சுட்டு நடந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள். இவர்களுக்கு வந்து ஒண்ணு ஐந்து ஒன்பதுல கனெக்டட் கூடிய ராசி யாரு? அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டுல வரக்கூடிய ராசி யாரு? ஏன்னா அவங்க மூலமா தான் வந்து நீங்க சொல்ற மாதிரி கர்மா கனெக்ட் அப்படிங்கிறது இருக்கு. யார்?
சிம்ம ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷன் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே வந்துட்டு ரொம்ப சூப்பரான, ஆல்ரெடி பூர்வ புண்ணியஸ்தானம்ன்றது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம். ஸோ இந்த இடத்துல சிம்மம் அப்படின்னாலே சிங்கிள் சிங்கம் சிங்கிளாக தாங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தனித்துவமான ஆட்கள். எதை செஞ்சாலும் தனித்துவத்தை விரும்பக்கூடிய நபர்கள், கௌரவத்துக்காக, அதாவது கடன் வாங்கி கூட கௌரவம் முக்கியம்னு நினைக்கிறவங்க யாருன்னா சிம்மராசிக்காரங்க தான். ஸோ எனக்கு வெளியில போனா ஆளுமையா இருக்கணும், தனி மரியாதை வேணும், கௌரவம் வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இவங்ககிட்டலாம் ஒரு சொல் சொல்லி தப்பிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து எங்க போய் தோத்து போவாங்க, யாருனாலும் போய் துரோகத்தை சந்திப்பாங்க, யாருனாலும் அவமானத்தை சந்திப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம். அதே மாதிரி பாக்யாதிபதி அப்படி எடுத்துக்கிறோம். ஸோ பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியா வருது.
தனுசு.
அதே மாதிரி இவங்களுக்கு பாக்யாதிபதி அப்படின்னு எடுக்கும்போது மேஷ ராசியா வருது.
பாக்யாதிபதி மேஷம். ம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சூரியன், அதாவது சூரியன் உச்சம் பெறக்கூடிய இடத்துலயும் பாக்யாதிபதி இருக்காரு. ஸோ இவங்களோட ஆட்சியிலேயே வந்துட்டு சூரியன் இருக்காரு.
சூரியன் இருக்கார்.
சூரியனுடைய சிறப்பு, அதாவது ஐந்து பார்வை பார்க்கறதுல அஞ்சாம் இடமா அப்படி ஒரு பார்வை பார்க்குறாரு அப்படிங்கும்போது அங்க குரு இருக்காரு. ஸோ குருவோட வீட்டை பார்க்குறாரு. இப்படி பார்த்தோம் அப்படின்னா கனெக்டட், அதாவது ஏழாம் பார்வைன்னு சிறப்பு பார்வை நம்ம வந்து கனெக்டட்ல எடுத்தோம்னா இது ஒரு ஸ்தானமா இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது அதிகபட்சம் நிலைகள் இவங்களுக்கு என்னவா இருக்கும்னா தன்னுடைய கௌரவம், தன்னுடைய சுயமரியாதை, இதுதான் இவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ரோலா இருக்கும்.
நிச்சயமா.
குழந்தைகள் பத்தின சிந்தனைகள், குழந்தைகளால பெருமை, என்னால எனக்கான விஷயம், எப்பவுமே தனித்துவத்தை விரும்புறவங்க, யாரையும் போய் அண்டி இருக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ இதனால இந்த குரு அப்படிங்கிறப்போ சூரியன் குரு யாரு யாருக்குமே அஞ்சாதவர் யாரு, அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ என்னோட பேருக்கு பின்னாடி என்னோட அப்பா பேரை கூட போடுவேனே தவிர்த்து, ஏன்னா தகப்பனார் அங்கே முக்கிய ஸ்தானம் வகிக்கிறார். ஸோ தன்னோட பேருக்கு பின்னாடி தன்னோட அப்பா பேர் போடுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தக ஹஸ்பண்ட் பேர் போடவே மாட்டாங்க, அப்பா பேர் தான் நிறைய வச்சுப்பாங்க.
போட மாட்டாங்க. அப்பா பேர் தான் வச்சு
ஏன்னா அவங்களுக்கு என்னதான் அவங்க லைஃப் மாறினா கூட ஏதோ ஒரு வார்த்தையில அவங்க அப்பாவை கனெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நிலைகள், அதாவது என்னுடைய பாக்கியம், என்னுடைய பூர்வ புண்ணியம் எல்லாமே எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா என்னுடைய தகப்பனார் அப்படின்ற ஒரு விஷயத்துலையும் அந்த பூர்வ புண்ணியத்தோட அவங்க கனெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க.
அப்பா கிட்ட இருந்தாங்க.
ஏன்னா சனி நீச்சம் உடையதுனால இவங்களுடைய குலம் கோத்திரம் கீர்த்தி பாடுறதுன்றது இவங்களை விட்டு போகவே போகாது. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய குலத்துக்கு பெருமையை நான் என்ன சேர்த்திருக்கேன், என் நான் இந்த பூமிக்கு பிறந்து என்ன ஒரு நிலைகள் பண்ணியிருக்கேன்றது தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வரவங்க யாருன்னா சிம்மராசிக்காரங்க தான்.
சிம்ம ராசி.
ஸோ இவங்களுக்கு இது பூர்வ புண்ணியமா இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்மராசியில ஒருத்த ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தையாகவோ அல்லது தன்னுடைய கணவராகவோ தன்னோட மாமனார் மாமியாராகவோ யாரோ ஒரு ஆளாவது கரெக்டாக நம்ம சொன்ன மாதிரி இந்த பூர்வ புண்ணியத்துல இருப்பாங்க. சப்போஸ் இந்த பூர்வ புண்ணியம் வந்து நமக்கு நல்லபடியா இருந்ததுன்னா அவங்க வந்து சாதகமா இருப்பாங்க. சப்போஸ் அந்த சாதகமா இல்லாத நிலைமைக்கு அந்த குருவோ அல்லது செவ்வாயோ வந்து டேமேஜா இருந்துச்சு அப்படின்னா கணவனே கூட எதிரியா மாறும்.
ம்.
செவ்வாய் டேமேஜா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? உங்களுக்கு கூட நல்ல ஒரு இணக்கமான வாழ்க்கை இருக்காது இல்லையா? சப்போஸ் ஒரு நல்ல செவ்வாய் வந்து எந்த வகையிலும் டேமேஜ் ஆகலை அப்படிங்கிறப்போ முன்னாடி ஒய்ஃபை வந்து நீங்க பையனா ஒரு ஹஸ்பண்டா இருக்கட்டும் ஒரு ஒய்ஃபா இருக்கட்டும் அவங்க முன்னிறுத்த அழகு பா அழகு பார்ப்பாங்க. இதே வந்து அது கெ கெட்டு போச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்களை வஞ்சிக்கிறதுக்கூடிய சூழ்நிலைகள் வரும்.
உண்மை.
ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னு எடுத்துக்கும் போது மகரம், மீனம், கடகம் இது மூன்று ராசிக்காரங்களும் மிக முக்கிய பங்கு வகிப்பாங்க. சப்போஸ் இவங்க வீட்டில் இந்த மாதிரியான ராசி நபர்கள் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க இல்லாமல் நம்ம வாழ்க்கை இல்லை, அவங்க இருக்காங்கன்ற பட்சத்துல அவங்களுக்காகவே நம்மளுடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய நிலைகள் வந்துடும். சிம்ம ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மகரம், மீனம், கடகம் இந்த ராசிக்காரங்க தான் இவங்களோட லைஃப்ல மிக முக்கியமான பங்கு வகிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது தொல்லையாகவும் சரி சந்தோஷமாகவும் சரி எல்லாமே கொடுக்குறது இவங்கள தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இவங்களுக்கு நம்மளுக்கு கணவராக அமையலாம் அல்லது நம்மளோட குழந்தைகளா அமையலாம். இந்த மாதிரி இருக்கவங்க நம்ம பார்த்து தான் ஆகணும். கட்டாயப்படுத்தப்படக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். பட் அதுல இருந்து வெளியில வர முடியாது. ஸோ அதை வந்து நம்ம என்னன்னா ஏத்துக்க தான் வேணுமே தவிர்த்து அதை வந்து போராடி நம்ம நிறுத்துறதுக்கோ எதுவுமே பண்ண முடியாது. ஆனா இவங்க தான் இவங்க நம்மளோட லைஃப்ல முக்கிய மிக முக்கியமான ஆட்கள் யாரோ அவங்கள தான் பிறப்பாங்க.
ஏன்னா நீங்க சொல்றது பார்க்கும்போது கணக்கு போடும்பொழுது நிறைய பேருக்கு கரெக்டா இதுல வந்து என்னுடைய அம்மா இருக்காங்க, என்னுடைய பாட்டி இருக்காங்க, என் குழந்தை இருக்காங்க, என் கணவன், மனைவி, மாமனார், மாமியார்னு மொத்த சொந்தங்களும் அந்த ஒன்று ஐந்து ஒன்பது ஆறு எட்டு பன்னெண்டுக்குள்ளதான் இருக்காங்க.
நிச்சயமா இருப்பாங்க. ஸோ அவங்க தான் உங்களுக்கு மிக முக்கியமா. ஒன்றும் இல்லை, இப்போ நமக்கு கஷ்டம்னு வரும்போது ஒரு எனக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், எனக்கு உடம்பு சரியில்லை, நான் போயிருக்கேன் அப்படின்னு அடுத்த செகண்ட் யார் வந்து உதவி பண்ணுவாங்கன்னா நம்ம சொன்ன இந்த ராசிக்காரங்க தான் உதவி பண்ணுவாங்க. அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களோட லைஃப்ல இவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான தேவையில இவங்க போகாம வந்துருவாங்க. நான் எப்படிலாம் அவனை பார்த்தேன், அவன் எனக்கு வந்து நின்னனா.
கரெக்ட்.
ஸோ அந்த எதிரியான ஒரு உருவாக்கக்கூடிய தன்மை எங்க வந்து நம்பிக்கையை ஏற்படுத்தினாங்களோ அதே இடத்துல நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. என்னோட குழந்தை நல்லபடியா படிக்கிறான், ஆளாகிறான், சந்தோஷப்படுறோம். ஸோ அதே குழந்தைனால நம்மளுடைய மன வருத்தத்துக்கு ஆளாக வைக்கும். எல்லா விதத்துலையுமே இது வந்து எங்கேயோ பாதகமா இருந்துச்சு அப்படின்னா அந்த ராசியில அந்த நட்சத்திரம், அதாவது ராசியாதிபதி போய் எங்கேயாவது வந்துட்டு டேமேஜா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுதான் அவங்களுக்கு பாதகமா முடியும்.
ஓகே,
ஸோ அந்த ஆறு எட்டு பன்னெண்டுன்றது எல்லாமே நல்லவங்க கெட்டவங்கன்றது சொல்லவில்லை. ஸோ நல்லதும் அவங்களே கெட்டதும் அவங்களே.
கேட்டது.
அதை வந்து கரெக்டாக நீங்க நிர்ணயம் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா இப்போ பெருசா போய் செய்ய வேணாம், பெருசா போய் லாக்கா வேணாம். எப்பவுமே வந்துட்டு நம்பிக்கை வைக்கலாம், அதீத நம்பிக்கை. நான் நான் சொல்றேன் அவன் செய்வான், அந்த கான்ஃபிடென்ட் கொடுக்க வேண்டாம்.
ஓகே
அந்த ராசிக்காரங்க கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க.
ஓகே. அடுத்ததாக கன்னி ராசி நேர்கள், இவர்களுக்கான ஒரு நன் அதாவது எதிரி, நண்பன், துரோகி, அதே மாதிரி நல்லது நடக்கிறது அப்படின்னா இவங்களுக்கான காம்பினேஷன் ராசிகள் யார் யார்?
பொதுவாக வந்துட்டு கன்னி ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனை ஆறாம் இடம் சொல்லக்கூடியதான் கன்னி ராசி. கன்னி ராசியை பார்த்தாலே பல பேருக்கு பயமாவும் இருக்கும், என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஆறு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால ரொம்பவே எல்லாருக்கும் அந்த கன்னி ராசியில பிறக்க மட்டும்லாம் போய் கேட்டா தெரியும், ஏங்க எங்க லைஃப்ல எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருக்கோம் தெரியுங்களா அப்படின்னு.
ஆறு மறைவு ஸ்தானம் இயற்கையாவே
ஆஹ் இது இருக்கிறதுலே வந்து அழகா ஜொலிக்கிறது யாரு அப்படின்னா கன்னிராசிக்காரங்க. அவங்களுக்கு எப்படியாவது வகையில அவங்களுக்கான கஷ்டப்பட்டா கூட அதை அடைஞ்சிக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா கன்னிராசிக்காரங்களா இருக்கும்.
கன்னிக்கு. ம்
ரொம்ப கிரியேட்டிவான ஸ்கில் இருக்கக்கூடிய நபர்கள். என்னன்னா திறமை இருக்குங்க, ஆனா அதுக்கு வந்து வருமானம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு உங்க இடத்துலயே வந்து உங்களுக்கு சுக்கிரன் நீச்சம் அடைகிறார் இல்லையா? ஸோ உழைப்பு இருக்கும், நிறைய திறமை இருக்கும், ஆனா அதுக்கு தகுந்த வருமானம் இருக்கு. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்க போற ஒரு விஷயம் வந்தா கன்னிராசிக்காரங்க. அதி புத்திசாலிங்க, எதை சொன்னாலும் அவங்களோட கால்குலேஷன் தப்பவே தப்பாது. அவ்வளோ அழகான இருக்கக்கூடிய நபர்கள். நாங்கெல்லாம் படிக்கும் போதே வேலை பார்த்தவங்க, எங்களுக்கெல்லாம் படிக்கும் போதே சம்பாரிச்சவங்க யாருங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டேலண்டபிளான பர்சன்ஸ். ஸோ இவங்க எப்படி இவங்க எப்படி போய் எங்க போய் லாக்காகி பிரச்சனையை சந்திக்கிறாங்க, எங்க போய் வந்துட்டு சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க அப்படின்றப்போ இவங்களுக்கு அதிர்ஷ்டம், நம்பிக்கை, துரோகம் இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கறது யார் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக வந்து இவங்களுக்கு சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய நபர்கள், அதாவது கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது மகரம். ஸோ மகர ராசி மகர ராசி எடுத்துக்கிறோம். மகர ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானமா இருக்கு. இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு இளமையா இருப்பாங்க, பழமைவாதி மாதிரி பேசக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எப்பயுமே வந்து அந்த பூர்வீகம், என்னுடைய ஊரு, என்னுடைய நிலைகள் அப்படின்றது சம்மந்தப்படக்கூடிய நிலைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பூர்வீகத்தோட ஒன்றி போகணும், அந்த ஊர்ல வீடு கட்டணும், அந்த ஊர்ல நான் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. கரெக்டா அவங்களுக்கு அங்க உட்காரவே விடாது. தூக்கிட்டு வந்து வெளிநாட்டில் போ வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ போகக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிடும். இவங்க உள்ளூருக்குள்ள இருந்தா ஒண்ணுமே பொழைக்க மாட்டாங்க. கரெக்டா வெளில வந்தோடனே அவங்களுக்கு பொழைக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஸோ இவங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை பத்தின சிந்தனைகள், இவங்களோட குழந்தைகள் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடுல அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும்.
ம்.
இவங்களே கூட குழந்தையில தன்னுடைய தாய் தகப்பனாரை விட்டு தாத்தா பாட்டி வீட்டில் வளரக்கூடிய சூழ்நிலைகள் கூட சில பேருக்கு அமையும்.
ஹாஸ்டல் எல்லாம் கூட குழந்தைகளை விட்டுருப்பாங்க.
அந்த மாதிரியான ஒரு நிலைகள், தங்கி படித்தோம், என்னோட படிப்புக்காக வெளியூர் போனேன், என்னோட வேலைக்காக வெளியூர் போனேன்.
வெளியூர். ஆ.
ஸோ இவங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி ப்ளஸ் வந்துட்டு பாக்யாதிபதி யாருன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரிஷபம் வரும். ஸோ இந்த ரிஷபம் அப்படிங்கும் போதுமே பார்த்தீங்கன்னா அந்த இவங்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில அடுத்த கட்டம் நகர்வு அப்படிங்கும்போது எனக்கு எப்போ நீங்கள் வாழ்க்கையை உணர்ந்தீங்க அப்படின்னா, எனக்கு எப்போ திருமணம் நடந்துச்சோ அப்போ தான் நான் கஷ்டமும் பட்டேன், அதுக்கப்புறம் தான் நான்ற அடையாளத்தையே எடுத்தேன். ஸோ தனக்கான அடையாளம், தனக்கான அங்கீகாரம், எனக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு எனக்கு தெரியல, என் ஒய்ஃப் வந்து தான் எனக்கு சொல்லி கொடுத்தா. என் நான் இருக்க வரைக்கும் ஒரு கன்னிராசியில ஒரு பெண் இருக்கா அப்படின்னா எங்கள் வீட்டில் இருந்தாங்க, எல்லாமே தெரியும். ஆனால் எனக்கு இருந்த திறமையை வந்து வெளிக்கொண்டு வந்தது என்னோட கணவருக்கா. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களால் பண்ண முடியும்னு அப்ரிஷியேட் பண்ணார். ஸோ அதனால நான் அந்த அளவுக்கு வந்திருக்கேன். எனக்கு வந்து மெடிக்கல் படிக்கணும்னு ஆசை இருந்துச்சுங்க, ஆனால் அதுக்கான கொடுப்பனை இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ரொஃபஷனல் எடுத்தேன், அதுக்குள்ளே போனேன், எனக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைகளை கொடுக்கறது எல்லாமே இந்த பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்றாரு. இளமையாக இருந்தால் கூட முதுமையுடைய பக்குவ நிலைகள் அப்படின்றது இளமையிலே பெற்றவங்க யாருன்னா கன்னிராசிக்காரங்க. ஸோ இவங்களுக்கு அந்த கொடுப்பனை யார் மூலமா கிடைக்கும் அப்படிங்கும்போது இவங்களுக்கு பூர்வீகத்து தொடர்பான அவங்களுடைய முன்னோர்களினுடைய நிலைகள் ஆசீர்வாதத்தினால தான் அவங்க பிறப்பை எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மனைவி, அதாவது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியாதிபதி, என்ன பாக்கியம் பண்ணணும் என் ஒய்ஃப் வர்றதுக்கு அப்படின்னு வாங்க.
ம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த நல்ல கரெக்டான ஒரு நிலையில அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப சூப்பர்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு என்ன அந்த அம்மா கூட பையன், அம்மாவா ஒய்ஃபா, இந்த பிரச்சனையை நிறைய சந்திக்கிறது யாரு அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும்.
ம். அதுல தான் போராட்டம்.
சில பேருக்கு ஒய்ஃப் நல்லா அமைஞ்சிருவாங்க, அம்மா கூட பயணிக்க முடியாது. அம்மா நல்லா அமைஞ்சிருவாங்க, ஒய்ஃப் கூட பயணிக்க முடியாது. சில பேர் இந்த திருமணத்துக்கு பின் தன்னுடைய நிலைகள் குடும்பத்தை விட்டு வெளியில போகக்கூடிய சூழ்நிலைக்கு ஆட்படுறது, தன்னுடைய பூர்வீகத்தை விட்டு வெளியில போகக்கூடிய நிலைகள் அமைகிறது, இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சொந்த வீடுங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி கனவு வீடு கட்டணும்னு நினைச்சாங்க, கட்டினாங்க. அவங்களுக்கு சந்திரனும் சுக்கிரனும் நல்லா இருக்கும் பட்சத்தில், அதே மாதிரி பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். யார் ஒருத்தவங்க கன்னிராசியில் இருக்காங்களோ ஆஃப்டர் மேரேஜ் தான் அவங்களோட வாழ்க்கையினுடைய வளர்ச்சி. ஆஃப்டர் மேரேஜ் தான் அவங்களோட வாழ்க்கையில யார் நல்லவன் யார் கெட்டவன், இத்தனை நாள் என்கிட்ட எவன் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்றத ஃபுல்லாவே புட்டு புட்டு வைக்கிறது எப்போ வரும் அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் தான். ஸோ பூர்வ புண்ணியம் பாக்யாதிபதி இது ரெண்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ குழந்தைகள் மூலமா தன்னுடைய நிலையை வந்து கௌரவமா பேசுறது, பெருமை அடைகிறது, இதெல்லாம் கொடுக்கறது எது அப்படின்னா அந்த பூர்வ புண்ணியமும் பாக்கியாதிபதியும் நல்லா இருக்கும் பட்சத்தில்.
ஓகே.
இதுவே வந்து டேமேஜா இருந்துச்சு அப்படின்னா
ஆ அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ராசிகள்ல வரக்கூடிய ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா
இவங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டா வரக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தோம்னாக்கா கும்பம், மேஷம், சிம்மம், இந்த மூன்று ராசிகளும் இவங்களுக்கு பாதகம் சாதகம் ரெண்டுத்தையுமே அள்ளித்தரும்.
சிம்மம். ம்.
என்ன என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கும்பராசியில கண்டிப்பா கும்ப ராசியோ லக்னமாவோ அவங்க வீட்டுல ஒரு ஆள் இருப்பாங்க. அதே மாதிரி மேச ராசி லக்னமாவோ ஒரு ஆள் இருப்பாங்க, சிம்ம ராசி லக்னமாவோ ஒரு ஆள் இருப்பாங்க. இது யாரு அப்படின்னா ரத்த பந்த உறவா தான் இருக்கும், அதை மாற்றவே முடியாது.
ம்.
ஸோ அவங்களுக்காக நான் செஞ்சேன், ஆனா அவங்களால எனக்கு மன வருத்தத்தை கொடுத்தாங்க.
இது வந்து இந்த அண்ணி புதுசா வெளியிலேருந்து வர உள்ள வர உறவுகள் எதுவா இருந்தாலும் அவங்களும் இதுல இன்க்ளூடட் தான்.
எந்த உறவுகளா இருந்தாலும் நிச்சயமா அவங்களோட ராசி லக்னம் இதுல தொடர்பு பட்டே ஆகும்.
ம், ம், ம்.
என்னன்னா ஒரு காலத்துல வந்து அவங்க தாங்க எங்களுக்கு எங்க குடும்பம் கஷ்டப்படுற டைம்ல எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்தாங்க, ஒரு வீடு கொடுத்தாங்க, எங்களுக்குன்னு ஒரு பணம் கொடுத்து உதவுனாங்க, என்னுடைய படிப்புக்காக என்னுடைய வேலைக்காக ஒருத்தர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க. அந்த வீட்டுல நான் வளர்ந்தேன், அவங்க என்னை குழந்தை மாதிரி பார்த்துட்டாங்க. இப்படிலாம் சொன்ன நபர்கள் தான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய துரோகி யாருன்னா அவங்களாங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்களோட நிலைகள் மாறும். துரோகின்றதை விட இவங்க எதிர்பார்ப்பு வச்சாங்கன்னா எப்பயுமே நம்ம எதிர்பார்க்குற இடத்துல எல்லா எதிர்பார்ப்பும் நடக்கிறது கிடையாது. ஸோ எதிர்பார்ப்புகள் வைக்காத பட்சத்துல அவங்க தப்பிச்சாங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன இந்த ராசிகள்ல அவங்களுக்கான அதாவது ஆட்சியாதிபதியா கிரகங்கள் வந்து எங்கேயும் டேமேஜ் ஆகாம இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தா கொண்டு போகும். இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா கும்பராசி, கும்பராசிக்காரங்க எங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டா வருதுன்னு சொ ஆறாம் இடமா வருதுன்னு சொல்றோம். ஸோ அந்த ஆறாம் இடம் அவங்க தான் பணம் கொடுத்து உதவி இருப்பாங்க.
ம்.
கன்னிராசிக்கு அவங்க தான் பணம் கொடுத்து உதவி இருப்பாங்க. ஒரு கஷ்ட காலத்துல அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஸோ வார்த்தை, ஏன்னா புதன்ன்றப்போ வார்த்தை எங்கேயாவது வார்த்தையை விட்டாங்க அப்படின்னா மாட்டிப்பாங்க. ஏன்னா புதன் சந்திரன் சுக்கிரன் நீச்சம், கண்டிப்பா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருனால வரும் அப்படின்னா கும்பராசிக்காரங்க தான் உதவி பண்ணுவாங்க, கும்பராசிக்காரங்க தான் பிரச்சனையை உண்டாக்கும்.
பிரச்சனையும் கொடுப்பாங்க. ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட எங்கேயாவது போய் கடன் வாங்குவாங்க, அந்த கடனை கட்ட முடியாம அதுக்காக அவமானப்படுவாங்க தன்னுடைய குழந்தைகளுக்காக. ஏன்னா பூர்வ புண்ணியம் அப்படிங்கும்போது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் கொடுத்தேங்க, நிலம் பதிவு பண்ணலான்னு என்னோட அத்தை வீட்டுக்காரர் தாங்க, எனக்கு வந்து மாமா முறைங்க, பணம்லாம் கொடுத்துட்டேன், சொத்து எழுதி வாங்கிடலான்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷத்துல பணம்லாம் வாங்கினாரு, எனக்கு உனக்கு கூட முடிக்க முடியலன்னு சொல்லிட்டாரு. ஸோ லாஸ்ட்ல என்ன ஆகும்? இன்ன வரைக்கும் நான் என்னை பார்த்து பார்த்து வளர்த்தாங்க, எனக்கு துரோகம் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சோம், அவங்க தான் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமா.
பணத்தெல்லாம் வாங்கினாங்க. இப்போ இன்னைக்கு வந்து இல்லை நீ கரெக்டாக எங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணல, எனக்கு வேணாம், உனக்கு விற்கிறதா இல்லை, அடுத்த ஆள் கூட இப்போ உனக்கு விற்க மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு மாறிட்டாங்க. குணாதிசயங்கள் இப்போ இவங்க தான் தூக்கி தூக்கி வளர்த்துருக்காங்க, அவங்களே வந்து கெட்டவங்களா மாறும். ஸோ இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கும்போது நல்லதும் அவங்களே கெட்டதும் அவங்க.
கெட்டதும் அவங்க.
லிமிட்டோட வச்சுக்கிட்டா அந்த உறவு ரொம்ப இனிமையா இருக்கும், இல்லை அப்படின்னா பிரச்சனையை கொடுக்கும். ஸோ சப்போஸ் இது பிரச்சனையான உணர்வுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை வந்து அளவோட அளவு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுன்ற பட்சத்துல இந்த உறவுகள் மூலமா நமக்கு பிரச்சனையும் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாக்க கொஞ்சம் லிமிட்டோட இருக்கலாம். தன்னுடைய குழந்தையா இருந்தாலும் சரி, இப்போ ஒன்றும் இல்லை, உங்க குழந்தைய ரொம்ப ஆசையாக வளர்க்குறாங்க, கன்னிராசிக்காரங்க அவங்களுடைய குழந்தைய ரொம்ப ஆசையாக வளர்க்குறாங்க. அந்த குழந்தை குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அது வெளியூர் வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையுதுன்ற பட்சத்துல அந்த குழந்தை மேல பாசம் வச்சா இவங்களால தாங்க முடியுமா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இந்த குழந்தை அவங்களுடைய வேலையை பார்க்க வெளியூர் போயிடும், பிரிஞ்சு போவாங்க.
எப்போ இருந்தாலும் ஃபியூச்சர்ல வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும்.
அப்பன்றதை ஏத்துக்கிட்டாங்கன்னா இவங்க ரொம்ப அந்த அன்பு பாசத்தை வந்து அளவோட காட்டிப்பாங்க.
கரெக்ட்.
அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு ப்ரெஷர் இருக்காம போயிடும் இல்லையா?
நிச்சயமா.
அவ்வளவுதான்.
அருமை. ஏன்னா யதார்த்தமா ஒரு விஷயத்த நம்ம வந்து புரிய வைக்கிறோம் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே அது நீங்க சொல்ற விஷயங்கள் ஆகும். பார்த்துட்டு இருக்க நேர்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நான் இந்த ராசி இவங்க சொன்ன மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல தவறாம பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்கள் என்ன அப்படின்னாலும் பதிவிடுங்க. அதற்கான பதில்கள் நம்ம வந்து மேம் கிட்ட கேட்டு அடுத்தடுத்த ஒரு பதிவுல தருவோம். இப்போ மேஷம் முதல் ஆ சொல்லுங்க மேம்.
இன்னைக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துடலாமா? இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க, எத்தனை பேர் எந்த டைம்ல வேணால் பார்க்கட்டும். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அப்பா வழி சொத்து, இல்லை என்னுடைய பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணணும், சொத்து சம்பந்தமா ஒரு நிலம் வாங்கணும், இந்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய நிலைகள் கண்டிப்பா இருக்கும்.
ம் ம்
ஒரு வீடு வாங்குறேன், வீடு கட்டுறேன், நிலம் புலன்கள் சம்மந்தப்பட்டு ரெஜிஸ்டர் பண்ண போறேன். ஸோ அரசு வழியில போய் ஏதோ ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்றது, ஒரு பேப்பர், நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு வெளிநாடு வெளியூர் போனாலும் அந்த பேப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக அரசு துறையை போய் அணுகக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
சூப்பர். ஏன்னா எப்பவுமே நேயர்களுக்கு யதார்த்தமா அடுத்து நீங்க இதை காணொலி ரெண்டு வருஷம் கழிச்சு பாருங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு பாருங்க, ஆனாலும் நீங்க இந்த ஒரு சுச்சுவேஷனை தான் வந்து அண்டர்கோ பண்ணிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கீங்க. மேஷம் முதல் கன்னி வரை பார்த்துட்டோம். அடுத்த நேர்கள் துலாம் டு மீனம் வந்து அடுத்த ஒரு பதிவுல அழகா தரலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.